Hello friends, hi. எனக்கு அரை நெல்லிக்காய் மரத்துல இருந்து கிடைச்சது. என்னோட ஃப்ரெண்டு வீட்ல இருந்து நேற்று பறிச்சுட்டு வந்தோம். அதனால இன்னைக்கு இந்த அரை நெல்லிக்காய் வச்சு அரை நெல்லிக்காய் சாதமும் அரை நெல்லிக்காய் ஜாமு அரை நெல்லிக்காய் ஊறுகாய் செய்ய போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஜாயின் பண்ணிக்கோங்க. நெல்லிக்காய் ஜாம் செய்யறதுக்கு ஒரு கப்பு நெல்லிக்காய் போட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி ஜீனி அரை கப் போட்டிருக்கேன். இது அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். ஊறுகாய் செய்யறதுக்கு வெந்தயமும் கடுகும் வறுத்து வச்சிருக்கிறேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நான் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ம்.
கடுகு வெந்தயம் வறுத்ததை பொடி பண்ணி வச்சிட்டோம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் நெல்லிக்காய் சாதம் செஞ்சிடலாமா?
ம் சரிங்க.
ஜாமத்துக்கு இந்த அடுப்புல போட்டுட்டு இது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும்.
ம். இந்த வெந்தயம், கடுகு இதெல்லாம் பயங்கர வாசமாக இருக்குதுக்கா.
ம் நல்லா இருக்கும் டேஸ்ட். நல்லெண்ணெய் இதுக்கு கூட ஜாமுக்கு கூட கொஞ்சம் தீயை குறைச்சிக்கணும்ப்பா.
ம்.
கொதிச்சா போதும். நம்ம இனிப்பு பார்த்துட்டு பத்தலைனா கூட இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம்.
இது வந்து நெல்லிக்காய் சாதத்துக்கு அடுப்புல ஒரு வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு அது தீய சிம்ல இருக்கான்னு பார்த்துக்கோங்கப்பா.
எதுக்கா?
அந்த இது நெல்லிக்காய் சாதம்.
ம், சிம்மில் தான் இருக்கு.
ஆ சீரகம் ரெண்டு மூணு போட்டால் போதும். நீங்கள் அந்த ஜாமை ஒரு பார்வை பார்த்துக்கோங்க.
பார்த்துக்குறேங்க்கா.
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ரெண்டு மிளகாய் வத்தல் கிள்ளி வச்சிருக்கிறேன், போட்டுக்கலாம். அடுப்பை சிம்ல வச்சிடலாம். பெருங்காயத்தூள், ஒரு பச்சை மிளகாய், சின்ன துண்டு இஞ்சி நசுக்கி வச்சிருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, அரை நெல்லிக்காய் ஒரு கப்பு கொட்டையை எடுத்துட்டு வச்சிருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான தூளுப்பு. கொஞ்ச நேரம் வதங்கட்டும். ஜாமுக்கு இனிப்பு செக் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் போடணும்னா போட்டுக்கலாம். ஜீனி போடணும்னா இப்பயே போட்டுருவோம். கரெக்டாக தான் இருக்கு, போதும். இனிமேல் போட வேண்டியதில்லை.
மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். தனி மிளகாய் தூள். இது வந்து ரொம்ப கொலையா வேகணும்னு இல்லை, ஓரளவுக்கு வெந்தா போதும்.
பார்க்கவே நல்லா இருக்குதுக்கா.
ஆஹ் அது நல்லா, அது எப்படி சொல்றது, கிரன்ச்சியா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம நெல்லிக்காயை அரைக்கெல்லாம் வேண்டியதில்லை.
ம்.
உப்பு தான் பத்தலை, நான் கொஞ்சம்
ம். போடுங்க.
உப்பு கொஞ்சம் பத்தலை போட்டுக்கலாம். காரம் கரெக்டா இருக்கு. பெருங்காயத்தூள் போட்டல்லப்பா,
ம். இன்னும் இல்லைங்க்கா, போடுங்க.
தாளிக்கும் போது போட்டேன், கொஞ்சம் போட்டேன் போட்டேன் பாருங்க. இது
அப்படியா?
அடுத்து சாதத்தை எடுத்துட்டு வரேன். நீங்க கிளறிக்கோங்க, நான் சாதத்தை எடுத்து. இது இந்த அளவு வெந்தா போதும். இங்க காமிங்க. இந்த கடுகு வெந்தயம் உணுக்கி வச்சிருக்கோம்ல, அந்த பொடியில ரொம்ப கொஞ்சமா போட்டுக்கிடணும்.
இன்னும் கொஞ்சம் போடுங்க.
சாதம் வடிச்சு ஆற வச்சு வச்சிருக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கடுகு வெந்தய பொடி கொஞ்சமாக தான் போடணும் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய போட்டால் கசந்துரும். கொஞ்சமா போட்டீங்கன்னா சூப்பர் வாசமா இருக்கும்.
இது வந்து என்ன சாதம்க்கா?
அரை நெல்லிக்காய் சாதம்.
அப்படிங்களா? சரி.
ம் அந்த நெல்லிக்காயை காமிங்க.
இது டிஃபன் பாக்ஸ் ரெசிபிக்கும் நல்லா இருக்கும். குழந்தைங்க இப்படி கொடுத்து விட்டோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கிளறியாச்சு. உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டா இருக்குது. இதை இறக்கி வச்சிடலாம். அடுத்து நம்ம ஊறுகாய் போடுவோம்.
ஆஹா! அருமையா இருக்குதேக்கா.
ம் வச்சு ஊறுகாய்.
ஆ சூப்பரா இருக்கு. கமகமா அரை நெல்லிக்காய் சாதம்.
இப்ப அரை நெல்லிக்காய் ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு அடுப்புல ஒரு வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். அது ஜாமையும் ஒரு பார்வை பார்த்துக்கோங்கப்பா. இது இலைய எடுங்கப்பா, நெல்லிக்காயா எடுத்தாங்கப்பா. நல்லா மரத்துல பறிச்சதுனால ஃப்ரெஷ்ஷா இருக்குது. சிம்ல வைங்க நான் கொஞ்சம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சா?
பொரிஞ்சிச்சு வாங்கக்கா டக்குன்னு.
ஆ கடுகு பொரிஞ்சிருச்சு. பெருங்காயத்தூள், கருவேப்பிலைய பொடியா கிள்ளி போட்டுக்கிடணும். அப்பதான் நல்லா வாசமா இருக்கும். அரை நெல்லிக்காய் ஒரு கப் அளவு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான தூள் உப்பு.
தனி மிளகாய் தூள், காஷ்மீரி வத்த பொடி. இது நம்ம கலருக்காக தான் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ், இதுல காரம் கிடையாது. அப்படியே சிம்ல வதங்கட்டும். நம்ம கடுகு வெந்தயம் வறுத்து உணுக்கி பொடி பண்ணி வச்சிருக்கோம். இதுல தேவைக்கு போட்டுக்கிடணும். மீதி இருந்தா நம்ம எந்த ஊறுகாய்க்கும் போட்டுக்கலாம். நம்ம பார்த்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம். இது சிம்லேயே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஜாமை பார்க்கலாம். ஜாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிரும். இது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஜாம் இனிப்பு புளிப்பு நல்லா இருக்கும். மாசமா இருக்கிறவங்க வாங்கி வந்தனா இதை சாப்பிடலாம், வாய்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு உப்பு மட்டும் பார்த்துடலாம். உப்பு பத்தலைன்னா இப்பயே போட்டுருவாங்க. இதுக்கு உப்பு இன்னும் கொஞ்சம் போடணும். ஜாம் ஒன்று எடுத்து ஆற வச்சு சாப்பிட்டு பார்க்குறேன். இன்னும் கொஞ்சம் நான் வந்து இந்த ஜாம் கலரை பார்க்கணும்.
உரப்பு போட்டிங்களா?
உரப்பெல்லாம் போடல, ஜீனி தான். சூப்பர் ஜாம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா ஊறுனா நாளைக்கு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும்.
இந்த ஊறுகாயை மட்டும் இப்படி விடணும். இது நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ், வதங்கட்டும் கொஞ்சம். ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய் ஜாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நெல்லிக்காய் வந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா எண்ணெயில இந்த மிளகா பொடியில உப்பு பெருங்காயத்தூள் எல்லாத்துலேயும் நல்லா வதங்கணும்.
வேக ஆரம்பிச்சிருச்சு நெல்லிக்காய்.
வெந்துருச்சுங்களா?
ம் இந்த
ம்.
உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கு. நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். அதை லேசா ஊறுகாயை பரட்டி கொடுங்க. நவநீதம், ஊறுகாயை லேசா சுடுதா?
ம்.
அடுப்பு என்ன சிம்ல வச்சுக்கப்பா. பா, ஊறுகாய் பார்க்கவே சூப்பராக இருக்கு. நாக்கில் எச்சி ஊறுது.
ம்.
ம், கொஞ்ச நேரம் இருக்கட்டும் அப்படியே சிம்ல. மதியம் வணக்கம் சார், நேரில் வந்ததுக்கு thank you. Chitra hi. நேரில் வந்திருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் thank you. இன்னைக்கு எங்கள் வீட்டில் பருப்பு ரசம் இல்லை சார். இன்னைக்கு நெல்லிக்காய் சாதம்.
ஹெல்த்தியான கருவேப்பிலை சாதம், தயிர் சாதம், நெல்லிக்காய் ஜாம், நெல்லிக்காய் ஊறுகாய். இதான் இன்னைக்கு எங்களோட மதிய லஞ்ச் லஞ்ச் மெனு. இன்னைக்கு எங்க வீட்டில் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நவனிதா, அதையும் திரும்ப போட்டு இறக்கிடுவோம். நெல்லிக்காய் ஊறுகாயும் ரெடி ஆயிடுச்சு, அதையும் எடுத்துடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எப்படி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
ம்.
இவ்வளோ நேரம் என்னோட லைவா பொறுமையா பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. அரைநெல்லிக்காய் வச்சு அரைநெல்லிக்காய் சாதம், அரைநெல்லிக்காய் ஊறுகாய், அரைநெல்லிக்காய் ஜாம் செஞ்சிருக்கோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான ஈஸியான ரெசிபிஸ் வேணும்னா Kala's Food hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைவை ரெகுலரா பாருங்க. முடிஞ்சப்பெல்லாம் லைவ் போடுறேன். அடுத்த லைவ்ல பார்க்கலாம். Thank you friends, bye.
நண்பர்களே, இன்னைக்கு வந்து Kala's Food hub சேனலில் சுவையான நெல்லிக்காய் சாதம், லுக்கான நெல்லிக்காய் ஊறுகாய், தித்திக்கும் நெல்லிக்காய் ஜாம். வாங்களே, நீங்களும் எங்களோட சேர்ந்து சாப்பிடுங்க. இன்றைக்கி ஆடி வெள்ளினால நாங்கள் இது செஞ்சுருக்கோம். ரொம்ப நன்றி, வணக்கம்.